மார்கழி மாதம் என்றதுமே நம் நினைவிற்கு வருவது வாசலில் போடப்பட்டிருக்கும் அழகான கோலங்கள். மற்ற நாட்களில் வாசல் கூட்டி கோலம் போட சோம்பேறித்தனப்படுபவர்கள் கூட இந்த மார்கழி மாதம் வந்துவிட்டால் வாசலில் அழகான கோலம் போட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு சில பேர் மார்கழி மாதம் இரவு நேரத்திலேயே வாசலில் கோலம் போட்டுவிட்டு உறங்கச் செல்வார்கள். இது ரொம்ப ரொம்ப தவறு. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில்தான் எழுந்து வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். அதன் மூலம்தான் நம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. மார்கழி மாதம் இரவு நேரத்தில் கோலம் போடுவதன் மூலம் எந்த ஒரு நல்லதும் நம் வீட்டிற்கு நடக்கப் போவதில்லை என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நாம் கேட்கப் போகிறோம். மார்கழி மாதம் நிலைவாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவது லட்சுமி கடாட்சம், இது நம்மில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்று சாணம் இருக்கும் இடத்திற்கு தேடிச் சென்று அதை கொண்டு வந்து தண்ணீரில் கரைத்து தெளிக்கும் அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் இப்போது பிளாட்டில் அபார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம். வெளியில் டைல்ஸ் ஒட்டிய தரைகள் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம் வீட்டிற்கு லட்சுமி மகாலட்சுமி குடிக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்வது? இதற்கான ஒரு அற்புதமான வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்கழி வெள்ளிக்கிழமை வாசலில் தெளிக்க வேண்டிய இந்த தண்ணீர் என்னவென்றால், முதலில் ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் கிழங்கு இரண்டு, ஏலக்காய் பத்து, பச்சை கற்பூரம் இரண்டு துண்டு, கிராம்பு பத்து, இந்த பொருட்களை எல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். வாசனை நிறைந்த ஒரு பொடி உங்களுக்கு கிடைக்கும். அரை பக்கெட் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அரைத்த இந்த பொடியை போட்டு இப்போது இந்த தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு இதை நன்றாக கலந்து இரவே இந்த தண்ணீரை தயார் செய்து வெட்ட வெளியான இடத்தில் வைத்து விடலாம். திறந்தபடி உங்கள் வீட்டு மொட்டை மாடியில், வெளியில், பால்கனியிலே வைத்துவிட்டு மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வீட்டு வாசலில் தெளித்து கூட்டி பிறகு கோலம் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டின் மகாலட்சுமி கடாட்சம் அத்தனை அழகாக கிடைக்கும். சாணம் தெளித்து கோலம் போட்டால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதே பலன் இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போடும்போது நிச்சயமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீட்டு முன்பு டைல்ஸ் தான் இருக்கிறது, இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போட முடியாது என்பவர்கள் மாப்பில் இந்த தண்ணீரை நினைத்து அந்த டைல்ஸை துடைத்து விட்டு பிறகு அழகான கோலம் போட்டு கொள்ளுங்கள். ஆனால் தினம் தினம் புது தண்ணீர் எடுத்து இந்த பொடியை கலந்து பயன்படுத்த வேண்டும். மார்கழி மாதம் முப்பது நாளும் இதே போல நீங்கள் பின்பற்றலாம். மார்கழி மாதம் முப்பது நாளும் உங்கள் வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளிக்க நேரமில்லை, கோலம் போட நேரமில்லை என்றாலும் சரி, மார்கழி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது இந்த தண்ணீரை நீங்கள் நிலைவாசலில் தெளியுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் தீரும் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.